வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய இருபத்தி ஓராவது நாள், இருபத்தி ஓராவது பாசுரத்துக்கான விளக்கத்தை நம்ம காட்சி வடிவாவே பார்த்துட்டே வந்துடலாம். இதுல வந்து கூடுதல் தகவல்கள் அந்த காட்சியோடையே நான் நடு நடுவில் கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம காட்சிக்குள்ள போகலாம். ஆயர்பாடி கிராமத்துல இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே வள்ளல் தன்மை கொண்ட பசுக்கள் அப்படின்னு Aandal குறிப்பிடுறாங்க. எப்படி நம்ம காமதேனு பசுவை கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றோமோ, அந்த மாதிரி இந்த பசுக்கள் எந்த நேரத்துல போய் பால் கறந்தாலுமே குடங்குடமா பாலை கறக்குது அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட பசுக்களுடைய கூட்டத்துக்கு தலைவனாக சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய நந்தகோபர் அப்படின்னு சொல்லி நந்தகோபரை அந்த இடத்துல நம்ம காட்சிப்படுத்துறோம். நந்தகோபர் குழந்தை கிருஷ்ணரை கொஞ்சிட்டு இருக்காங்க, பக்கத்துல யசோதா அம்மா இருக்காங்க. இப்படி ஒரு காட்சி. சோ இதுல வள்ளல் பெரும் பசுக்களை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இப்ப அடுத்த காட்சி பாருங்க. இந்த இடத்துல வேதங்களை பத்தி குறிப்புகள் வருது Aandal இந்த பாசுரத்துல. வேதங்கள் புகழக்கூடிய பெருமாளே, வேதங்களால் போற்றப்படக்கூடிய கண்ணா கிருஷ்ணா அப்படின்னு Aandal சொல்லிட்டு, வேதங்களால புரிஞ்சுக்கவே முடியாது உன்னை, உன்னை முழுமையா புரிஞ்சு கண்டு உணர முடியாத ஒரு பொருளாவும் நீ இருக்க, பரம்பொருளாவும் நீ இருக்க. வேதங்கள் உன்னை புகழ்ந்து பாடுது, அதே நேரத்துல அறிய முடியாத ஒரு பொருளாவும் நீ இருக்க அப்படின்னு சொல்லி Aandal குறி குறிப்பிடுறாங்க. அதுக்காக தான் அந்த நான்கு வேதங்களை அங்க காட்டியிருக்கோம். இங்க பக்கத்துல ஒரு உலக உருண்டை வச்சிருக்கேன். உலகத்துக்கெல்லாம் சுடராக விளங்கக்கூடிய கிருஷ்ணா அப்படிங்கிறா Aandal. அப்போ அந்த உலக உருண்டையை வச்சு உலகத்துக்கு சுடர் அப்படின்னா உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன், வாழ்வு அளிக்கக்கூடியவன். இங்க சூரிய விளக்கு மாதிரி தாமரை விளக்கு மாதிரி வச்சிருக்கேன். ஆனா வந்து இது எதை காட்டுதுன்னா, உலகம் ஜீவிதமா இயங்குது அப்படின்னா அதற்குரிய உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடியவனா கிருஷ்ணர் இருக்காரு அப்படிங்கிற பொருள்ல தான் உலகத்துக்கு ஒளிச்சுடரா இருக்கிறவரு அப்படின்னு அங்க காட்டுறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து மல்யுத்தம் செய்யறாரு. பக்கத்துல ஒரு அசுரன் கீழே விழுந்து கிடக்குறான். கம்சன் மேல கிருஷ்ணர் ஏறி உட்கார்ந்துருக்காரு. நேரடியாக Aandal இதெல்லாம் சொல்லாட்டா கூட என்ன வருதுன்னா, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடியவராக இருக்காரு. எதிரிகளை எல்லாம் வந்து அடிபணிய செய்யக்கூடியவராக, அவங்கெல்லாம் பலம் இழக்கக்கூடிய வகையில இவருடைய வீர தீர செயல்கள் இருக்கு. இங்க ஒருத்தன் வந்து மோதிட்டு இருக்கான், ஆனா ஒருத்தன் கீழே விழுந்துட்டான், அவன் பலம் இழந்து கீழே விழுந்துட்டான். கம்சன் போன்ற அசுரனை பத்தி இங்க நேரடியா வார்த்தை வராட்டா கூட நான் வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி, ஏன்னா கம்சன் மேல உட்கார்ந்துட்டு அவர் வந்து வதம் பண்றாரு. அதனால இந்த காட்சி இந்த பாசுரத்துக்கு பொருத்தமா இருக்கும்ன்றதுனால பலம் இழந்தாதானே கீழே விழ முடியும். அப்ப பலம் இழந்த ஒருவனை காட்டணுங்கிறதுக்காக நான் அந்த பொம்மையை நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். பெருமாளுடைய திருப்பாதத்துக்கு ஒருத்தர் சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ற மாதிரி வச்சிருக்கோம். அப்படின்னா என்ன அப்படின்னா, எதிரிகள்லாம் இவரை பார்த்தாலே வேண்டாம்ப்பா சண்டை அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சிடுற மாதிரி ஒருத்தரா இருக்காரு அப்படின்னு நம்ம காட்டியிருக்கோம். Aandal இந்த பாசுரத்துல பெரியாய் அப்படின்னு சொல்றா. பெரியவனே அப்படின்னும் போது வானத்துக்கும் பூமிக்குமாக அப்படியே ரொம்ப அப்படியே விஸ்வரூப தரிசனம் காட்சியை தான் நம்ம அந்த பெரியவன் அப்படிங்கிறது. அவர் உருவத்துல மட்டும் கிடையாது, அண்ட சராசரங்கள் எல்லாமே அவருடைய விஸ்வரூப காட்சியில அவர் திருமேனிக்குள்ள அடக்கம் அப்படின்னு வருது. எல்லாருமே அதுக்குள்ள வந்துடுறாங்க. அர்ஜுனன் வந்து கீழே சின்ன ஒரு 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 உருவத்துல அவன் வந்து அப்படியே அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரியாய் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இந்த இந்த மாதிரி ஒரு காட்சிப்படுத்தலாம், விஸ்வரூப காட்சியை காட்டலாம்னு சொல்லி நான் இந்த பிக்சரை இங்கே நான் வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து திருமங்கை ஆழ்வாருக்கும் இன்னைக்கான திவ்ய தேச பெருமாளுக்கும் வருவோம். நம்ம வந்து பதினைந்தாவது பாசுரம் வரைக்கும் தான் ஆழ்வார்கள் இடம்பெற்றுட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருபத்தி ஓராவது பாசுரத்துல திருமங்கை ஆழ்வார் வந்திருக்காரு. திருமங்கை ஆழ்வார் தான் மனைவியோட இருக்கக்கூடிய ஆழ்வார். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கோயில் பாருங்க பக்கத்துல திருக்கண்ணமங்கை அப்படின்ற ஊரு, அது வந்து திருவாரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கண்ணமங்கைங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய பக்தவத்சல பெருமாள், அவர் தான் வந்து இன்னைக்கான திவ்ய தேச பெருமாள். சரி, இந்த பாசுரத்துக்கும் இந்த திருமங்கை ஆழ்வாருக்கும் இந்த பெருமாளுக்கும் என்ன கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்த்தா, Aandal பெரியாய் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபமா இருக்கக்கூடிய பெருமாளை காட்டுறா இல்லையா, அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் பக்தவத்சல பெருமாளை பத்தி மங்களாசாசனம் பாடும்போது அவர் பாசுரத்துல வானத்துக்கும் பூமிக்குமா அவ்வளவு பெரிய உருவமா நிக்கிறியே அப்படின்னு அவரு பாடியிருக்காரு. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல திவ்ய தேச பெருமாளை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றது இங்க நம்முடைய வைணவ பெரியவர்கள் நமக்கு இப்படி அடையாளம் காட்டியிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு கோலம் வந்து வள்ளல் பெரும்பசுக்கள் குடம் நிறைய பால் கறக்கும் அப்படிங்கிறது அந்த ஒயிட் கலர்ல பால் இருக்கிற மாதிரி அந்த பானையை ரெட் கலர்லயும் அப்படி காட்டியிருக்கேன். டெரக்கோட்டா பானை மாதிரி. எனக்கு வந்து ஓவிய திறமை கிடையாது, ஏதோ பொங்கல் பானை மாதிரி நான் ஏதோ ஒண்ணு பண்ணி வச்சிருக்கேன். இந்த பக்கம் பசுக்கள் வர்றதுனால இந்த இடத்துல ஒரு கோமாதாவினுடைய ஒரு விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. அதுதான் இன்னைக்கான விளக்கு, நான் தேர்ந்தெடுத்த விளக்கு. இந்த பாசுரத்துக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கும். இந்த பாசுரத்துல வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படின்னு வர்றதுனால இதை நம்ம காட்டியிருக்கோம். ஆனால் இந்த பாசுரத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி துஷ்டர்களை கண்டா நீ அடிச்சு உதைச்சு துவம்சம் பண்ணிடுவ, ஆனா எங்களுடைய அன்புக்கு கட்டுப்படக்கூடியவனா கயிறு கொண்டு நான் யசோதா அம்மா கட்டி வைக்கும்போது நீ அப்படியே கட்டுண்டு கிடந்தல்ல, அதே மாதிரி எங்களுடைய அன்புக்கு நீ கட்டுண்டு கிடப்ப அப்படின்னு Aandal சொல்றாங்க. உண்மையிலேயே அவங்க சூடி கொடுத்த சுடற்கொடி அந்த மாலையில, அவங்க சூடி கொடுத்த அந்த மாலையில இருந்த ஒரு முடியில பெருமாளை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க இல்லையா, அதை தான் இந்த பாசுரத்துல அன்புக்கு கட்டுப்படக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. இன்னைக்கான பாசுரத்தினுடைய விளக்கம், இந்த விளக்கங்கள் போதுமான அளவுக்கு புரிதலை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம வந்து பாசுரத்தை தெளிவான செந்தமிழ்ல கேட்டு அதனுடைய விளக்கத்தையும் கேட்டு திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கம் கேட்கலாம்.
Aandal அருளிய திருப்பாவை பாசுரம் இருபத்து ஒன்று. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுறாய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியும் மாபோலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: கறக்கும் நேரமெல்லாம் பாத்திரங்கள் நிரம்பி வழியும் வகையில் பாலை சுரக்கும் வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களுக்கு உரிமையாளரான நந்தகோபரின் மகனே கண்ணனே, நீ எழுவாயாக. வேதங்களால் போற்றப்படும் வலிமையானவனே, அந்த வேதங்களாலும் அறிய முடியாத பெரியவனே, உலகிற்கே ஒளிகாட்டும் சுடரே, துயில் எழுவாயாக. உன்னை எதிர்த்தவர்களெல்லாம் வலிமையிழந்து உன் வாசலில் உன் பாதத்தில் விழ காத்து கிடப்பது போல நாங்களும் உன் திருவடியை புகழ்ந்து பாட காத்திருக்கிறோம். எங்கள் வேண்டுகோளை ஏற்பாயாக. விளக்கம்: மன்னாதி மன்னர்களெல்லாம் உன் காலில் விழ காத்து கிடப்பது உன்னிடம் உள்ள பயத்தால். ஆனால் நாங்கள் அவர்களைப் போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்தாக வேண்டும். வர மறுத்தால் உன்னை எங்கள் அன்பெனும் கயிறால் கட்டி போட்டு விடுவோம். அப்போது நீ தப்பவே முடியாது என்கிறார்கள் ஆயர்குல பெண்கள். ஆம், Aandal மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாளே, அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கிக்கொண்டானே. இதுதான் பக்தியின் உச்ச நிலை. பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓட முடியாது என்பது இப்பாடலின் உட்கருத்து. Manickavasagar அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் ஒன்று. போற்றியன் வாழ்முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம்.
சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: சேற்றில் பூத்த செந்தாமரை மலர்களை கொண்ட குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நந்தி கொடியை உடையவனே, என்னையும் ஆட்கொண்டவனே, என் வாழ்வின் முதல் பொருளே, பொழுது புலர்ந்து விட்டது. உனது பூ போன்ற திருவடிகளில் மலர் தூவி வழிபட வந்துள்ளேன். எம்பெருமானே, உன் அழகிய முகத்தில் புன்னகை பூத்தபடி எனக்கு அருள் செய்வாயாக. விளக்கம்: திருப்பெருந்துறை எனப்படும் ஆவுடையார் கோவிலில் ஆத்மநாதர் அருள் புரிகிறார். வாழும் காலத்தில் பல இன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டி இறைவனிடம் நாம் வேண்டுகிறோம். ஆனால் அவையெல்லாம் நம் உடலுக்கு தற்காலிக சுகமே தரும். ஆத்மாவுக்கு சுகம் வேண்டுமே, என்ன செய்வது? ஆத்மநாதராகிய சிவபெருமானை சரணடைந்தால் பேரின்பத்தை அடையலாம். Manickavasagar பாண்டிய நாட்டின் மந்திரியாகவே இருந்தவர். அவர் அனுபவிக்காத போகங்களா? ஆனால் இறைவன் அவரை என்ன செய்தான்? போர்ப்படைக்கு குதிரை வாங்கும் சாக்கில் தன் தலத்துக்கு வரவழைத்தான். உண்மையான இன்பம் என்ன என்பதை அறிய வைத்தான். அமிழ்தினும் இனிய திருவாசகத்தை எழுத வைத்தான். அவரை ஆட்கொண்டான். நாமும் அவரது கவி அமுதத்தில் மூழ்கி எம்பெருமானின் திருவடிகளை அடைவோமே. இத்தலம் அறந்தாங்கி அருகில் உள்ளது.
நாளைக்கு அடுத்த பாசுரத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.